Mind Blowing Vellore.
அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் சேனூர் கிராமத்தில் இன்று காணொளி மூலமாக அன்பு சோலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த அன்பு சோலை என்பது முதியோர் பகல் நேர பராமரிப்பு மையமாக கருதப்படுகிறது. அதாவது வீட்டில் முதியோர்கள் இருந்தால் அவர்கள் பராமரிக்க முடியாத நிலையில் அவர்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து விட்டு சென்றால் அவர்களுக்கு காலை, அதாவது காலை 11 மணிக்கு இவர்களை விட்டு சென்றால் பகலில் உணவும், மீண்டும் மாலையில் தேநீரும், பிறகு 4 மணி அளவில் அவர்கள் வீட்டுக்கு அழைத்து செல்லலாம். கட்டணமின்றி இதை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறார்கள். அதற்கான கட்டிட திறப்பு விழா இன்று திறந்து வைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி அந்த முதியோர்கள் ஆக்டிவிட்டி, அதாவது அவர்கள் விளையாட்டு பொருட்களும் சிலது இருக்கிறது, செஸ் கேரம் போர்டு என்று. அது இல்லாமல் அங்கே விளையாடுவதற்கான ஒரு மைதானம், சிறிய மைதானம் ஒன்று உள்ளது. அவர்கள் காலையில் வந்தவுடன் காலையிலிருந்து மாலை வரை அவர்கள் பராமரிப்பு மையமாக இந்த அன்பு சோலை செயல்படும் என தெரிவித்தார்கள். நீங்களும் உங்கள் வீட்டிலோ இல்லை உங்கள் அருகில் உள்ள வீட்டிலோ முதியோர்கள் அவர்களை சரியானபடி பராமரிக்காமல் இருந்தாலோ சோலையில் நீங்கள் அவர்களை அழைத்துச் செல்லலாம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். Mind blowing Vellore, mind blowing Vellore என்ற பெயரில் இன்ஸ்டாகிராமும் உள்ளது. அதை நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.